ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி தந்திரம் தாந்திரீக முறை பகுதி 1. உச்சிஷ்டம் என்றால் என்ன? உச்சிஷ்டம் என்ற சொல் எச்சங்கள் அல்லது எஞ்சியவற்றைக் குறிக்கிறது. இந்த உலகில் உள்ள அனைத்து படைப்புகளும் இறுதியில் அழிவை சந்திக்கின்றன என்பது ஒரு ஒப்புக்கொள்ளப்பட்ட உண்மைதான். ஆனால் முழுமையான அழிவு ஒருபோதும் நிகழாது. மாறாக அசைந்த எஞ்சிய கூறுகள் எப்போதும் இருக்கும். இந்த எஞ்சிய கூறுகள் உலகின் மறுவினை நிர்மாணத்திற்கு அடிப்படையாக மாறுகின்றன. அதாவது எல்லாமே எச்சங்களில் தொடங்கி எச்சங்களில் முடிகிறது. அனைத்தையும் அழித்துவிட்டாலும் மிஞ்சும் அழியாத தெய்வீக சக்தியே ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி என அழைக்கப்படுகிறது. உலகம் மற்றும் உச்சிஷ்ட சக்தி. உலகம் அழிந்துவிடும் என்றாலும் மூன்று அடிப்படையான கூறுகள் நிலம், நீர், நெருப்பு எப்போதும் எஞ்சியிருக்கும். இந்த மூன்றில் ஒன்று உலகின் அழிவிற்கு அடிப்படையாக அமைகிறது. இந்த படைப்புக்கும் அழிவிற்கும் இணைந்த சக்தியே உச்சிஷ்ட சக்தி. இது அதர்வ வேதம் விளக்குவதுபடி உச்சிஷ்ட கணபதி எனக் குறிக்கப்படுகிறது. தவறான புரிதல்களும் விளக்கங்களும். சிலர் உச்சிஷ்ட கணபதியை கோபத்திற்கும் உக்கிரத்திற்கும் இணைத்துக் கூறுகின்றனர். உச்சிஷ்டம் என்ற வார்த்தையை தவறாக உக்கிரம் அல்லது வன்மம் என பொருள்படுத்துவதால் இது நிகழ்கிறது. ஆனால் உச்சிஷ்டம் கோபத்தை குறிக்காது, மாறாக அது படைப்பின் சக்தி, காப்பாற்றும் சக்தி, அழிக்கும் சக்தி ஆகிய மூன்றையும் ஒன்றிணைத்துள்ள ஆற்றலாகும். இந்த மூன்றும் உச்சிஷ்டத்தில் நிறைவடைகின்றன. மூவரும் திருமூர்த்திகளும் தெய்வீக செயல்பாடுகளும். உச்சிஷ்ட கணபதி திருமூர்த்திகள் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகியோரின் மூன்று செயல்பாடுகளையும் உள்ளடக்கியுள்ளார். படைப்பு, காத்தல், அழித்தல். இவர் இந்த மூன்று சக்திகளையும் ஒருங்கிணைத்து சித்தி தரும் தெய்வமாக விளங்குகிறார். மாந்திரிகத்தில் மற்றும் ஜோதிடத்தில் முக்கியத்துவம். உச்சிஷ்ட கணபதியின் வழிபாடு மூலம் வாக்கு சித்தி, சொன்ன வார்த்தைகள் நனவாகும் திறன் கிடைக்கலாம். ஜோதிடத்தில் நிபுணத்துவம் இல்லாதவர்களும் உச்சிஷ்ட உபாசனை மூலம் துல்லியமான பலன்களை கூற முடியும். மாந்திரீக, தந்திர முறைகளில் உச்சிஷ்ட கணபதியின் அருளால் செய்ய முடியாத காரியம் எதுவும் இல்லை. உச்சிஷ்ட சக்தியின் ஒரு உதாரணம். ஒரு மெழுகுவர்த்தி முற்றிலும் எரிந்துவிட்டதை நினைத்துப் பாருங்கள். மெழுகு அழிந்துவிட்டாலும் சில நேரங்களில் துரும்பில் ஓரளவு சுடர் அல்லது வெப்பம் எஞ்சியிருக்கும். இந்த வெப்பம் சிறியதாக தோன்றினாலும் அது மறுபடியும் சுடரை ஏற்ற முடியும்.
அதேபோல உச்சிஷ்டம் என்பது நிரந்தரமான காந்தி, படைப்பின் நித்திய கதிர், அது சுழற்சியை மீண்டும் தொடங்க வைக்கும் ஆற்றல். தாந்திரிக வழிபாட்டின் மூலம் பெறப்படும் பலன்கள். உச்சிஷ்ட தந்திரம் மூலம் ஒழுங்கான வாக்கு, சொல்வளம் மற்றும் செயல்களில் மேம்பாட்டை அடையலாம். தெய்வீக சக்தியை சார்ந்து மனதின் ஆசைகளை நனவாக்கவும் வழிபெறலாம். இந்த வழிபாடு ஒருவர் வாழ்வில் ஆழ்ந்த மாற்றங்களை உருவாக்கவும் அவர்களின் சித்தி திறனை வளர்த்தெடுக்கவும் உதவுகிறது.
Expect unexpected, beyond expectations. Everything.
कर्मण्येवाधिकारस्ते मा फलेषु कदाचन.